கன்சிஸ்டண்ட்டாக வேல்யூவை இம்ப்ரூவ் பண்ணணும். எதுக்காக நான் வேல்யூ இம்ப்ரூவ் பண்ணணும்? ஆல்ரெடி நான் பண்ண ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஆல்ரெடி நான் சம்பாதிச்சுட்டு இருக்கேன், இப்போ போய் நான் எதுக்கு கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கு தான். நம்ம இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் நம்மளோட ஆடியன்ஸுக்கு நிறையா வேல்யூ கொடுக்க முடியும். நிறையா நிறையா பிரான்ச் வச்சிருக்கிறவங்க பெரிய ஆள் கிடையாது, ஐ மீன் ஒரு மார்க்கெட் லீடர் கிடையாது. ஓகே, நிறையா பணம் வச்சிருக்கிறவங்க மார்க்கெட் லீடர் கிடையாது, நிறையா கிளைண்ட் வச்சிருக்கிறவங்க மார்க்கெட் லீடர் கிடையாது, நிறையா ஸ்டாஃப்ஸ் வச்சிருக்கிறவங்க மார்க்கெட் லீடர் கிடையாது. ரைட்? நிறையா பிரான்ச் ஃப்ரான்ச்சைஸ்லாம் வச்சுக்கிறவங்க மார்க்கெட் லீடர் கிடையாது. நிறைய சர்வீஸ் நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்றவங்கலாம் மார்க்கெட் லீடர் கிடையாது. யாரு market leader? Who is the real market leader? Best ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்க தான் மார்க்கெட் லீடர். ஸோ ம மற்றவங்களை எல்லாத்தையும் இந்த ஃபீல்டில் மற்றவங்க எல்லாத்தையும் தாண்டி I am a best student than anybody else அப்படின்னு சொல்கிறவங்களால தான் இந்த சமுதாயத்துக்கு, சமுதாயத்துக்கும் கூட இல்லை, டார்கெட் ஆடியன்ஸுக்கு, மைக்ரோ டார்கெட் ஆடியன்ஸுக்கு, ஓகே மைக்ரோ டார்கெட் ஆடியன்ஸுக்கு வேல்யூ அதிகமாக கொடுக்க முடியும். யாருனால வேல்யூ அதிகமாக கொடுக்க முடியுமோ அவங்கள தான் மக்கள் வந்து மார்க்கெட் லீடராக கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகே, மார்க்கெட் லீடராக கன்சிடர் பண்ணுவாங்க. இந்த கிரீடம், உதாரணத்துக்கு அரசர் வந்து குளிக்க போறார், கிரீடத்தை கழட்டி வச்சுட்டு போறார். ஒரு சிப்பாயி வந்து அந்த காவலாளி அங்க பக்கத்துல உட்கா பக்கத்துல காவல் காத்துட்டு இருக்கிறவன் அது மேல ஆசை வந்துருச்சு. பக்க அந்த ரூம்ல யாருமே இல்லை. அவன் போட்டிருக்கிற அந்த ஹெல்மெட்டை எடுத்துட்டு இந்த க்ரௌனை வச்சு பார்க்குறான், கண்ணாடியில பார்க்குறான். ரைட்? க்ரௌன் தனியா, அந்த பர்சன் தனியா தெரியும். கரெக்டு தானே? அந்த ஒரு பர்சனுக்கு க்ரௌன் தனியா தெரியும், பர்சன் தனியா தெரியும். அதுவே அரசர் வந்து க்ரௌனை போட்டுட்டு கண்ணாடியில பார்த்தாருன்னா அரசரும் க்ரௌனும் ஒன்னா தெரிவாங்க. கரெக்ட்? ஏன்னா அரசருக்கு அந்த க்ரௌன், க்ரௌன்னா கிரீடம், கிரீடம் வச்சுக்கிறதுக்கு தகுதி இருக்கு, அந்த சிப்பாய்க்கு தகுதி கிடையாது. தகுதி இல்லாம சும்மா நான் எடுத்து வச்சுக்கிட்டேன்னா அது தனியா தனியா தெரியும். பாக்குறவங்க கேட்பாங்க, ஏன் நீ அதை தலையில வச்சிருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்? Because தகுதி இல்லாத ஒரு பொருளை நீ ஏன் தலையில வச்சிருக்க அப்படின்னு அவங்க கேட்பாங்க. கரெக்டு தானே? ஸோ நம்ம தகுதியை வளர்த்துக்கிட்டா அரசர்கிட்ட கேட்பாங்க, ஏன் உங்க தலையில கிரீடம் இல்லைன்னு. ஏன்னா கிரீடம் இருக்க வேண்டிய இடத்துல கிரீடம் இருக்கணும், இல்லாட்டி அது ஏதோ குறையிற மாதிரி இருக்கும். தப்பான இடத்துல போயிட்டு கிரீடத்தை வச்சா அந்த கிரீடத்துக்கும் மரியாதை கிடையாது. ரைட்? ஸோ நம்ம வந்து தகுதி ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் நம்ம தலையில ஆட்டோமேட்டிக்காக ஒரு கிரீடம் வந்து ஃபார்ம் ஆகும். மார்க்கெட் லீடருங்கிற ஒரு கிரீடம் ஃபார்ம் ஆகும். ரைட்? அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போகிறது தான் லைஃப், நல்ல லைஃபாக இருக்கும். ஓகே.